ஹாய் லே.
ஹாய், இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான இங்கே ரோஜா செடி அதிகமாக இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் முளை போட்டிருக்குறாங்க. ஏ இங்கே வந்து பாரு, கலர் ரோஸ் சூப்பராக இருக்குது.
செவந்தி பூ.
Double colour rose.
ஆமா, இப்பதான் வந்தோம்.
இது ஒரு கலர் சூப்பராக இருக்குது
சூப்பரா இருக்கு. செவந்தி பூ பாருங்க,
ரோஸ்.
அழகா இருக்கு பாருங்க. நம்மள்ட்ட இருக்கிறது தான் இதுதான் என்கிட்ட இருக்கிறது.
ஆ
சூப்பரா இருக்கு.
அழகா. இது பாரு, சின்னதுலேயே மொக்கலாக விட்ருக்குது.
அதான்
பேசாமல் அந்த கொய்யா செடியெலாம் பிடுங்க முடியாது, பெருசாக இருக்குது. அடுத்து உங்களுக்கு தாரவாக்க கொடுத்த மாதிரி நினச்சிட்டு ஒரு செடியை வாங்கி வச்சிட வேண்டியதுதான். ஆ இங்கே பாரு, இதெல்லாம் அழகாக இருக்க வச்சா. நம்ம வீட்டில் தங்காது, எங்கள் பப்பி விட மாட்டான்.
ஆனா நம்மளுக்கு எனக்கு செட் ஆகாது. ஏன்னா கசகசன்னு வந்தா ஏற்கனவே பாம்பு வருது.
ஆமாம்,
ஹலோ, கண்ணாத்தா நர்சரிக்காரவங்க பேசுகிறோம். உங்களுக்கு என்ன செடி வேணும்னாலும் வரலாம். 7 டேஸு காஷ்மீர் பன்னீர் எல்லாம் இருக்குது. 100 ரூவா. செண்பகம் 300 ரூவா. நாட்டு செடி, ஹைப்ரிட் செடி 600 ரூவா. தொட்டி, மண், கொக்கோ பீட்டு எல்லாமே எங்ககிட்ட கிடைக்கும். என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். டோர்
செடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் தேவைன்னா ஆர்டர் பண்ணாலும் கொடுப்போம்.
உங்களுக்கு என்ன செடி தேவையோ அனைத்து செடியுமே இங்க இருக்குது.
நீங்களும்
அதான் அனைத்து செடியுமே இங்க இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா பச்சை பச்சேருன்னு சூப்பரா இருக்குது.
அப்படியே காட்டுங்க,
நான் பேசுங்க
பேசுங்க.
நல்லா ஃபுல்லா பச்சை பச்சேர்னு சூப்பரா எல்லா செடியும் இருக்குது. துளசி செடி எங்க இருக்குமா?
நீங்கள் புக்கிங் பண்ணி கூட வாங்கிக்கலாம் செடியை வந்து. நீங்கள் புக்கிங்,
ஆமா, நீங்க ஆன்லைன் புக்கிங் உண்டு தானேம்மா? வாங்க, ஆன்லைன் புக்கிங் உண்டு தானே?
உங்களுக்கு என்ன செடி வேணுமோ நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஆன்லைன் புக்கிங் உண்டு. சூப்பரா எல்லா செடியுமே இருக்குதுங்க. உங்களுக்கு அழகு செடி, பூஞ்செடி எல்லாமே இருக்குது. இது துளசி செடி எங்க?
ஆக்சுவலி வந்து நான் துளசி செடி வாங்கத்தான் மெயினாக வந்தனே.
ஆமா, நம்ம தங்கமகள் வந்து துளசி செடி வாங்க வந்தாங்க.
வாங்க வாங்க.
அதே மறந்துட்டு நம்ம ரோஜா செடி
50 ரூபாயிலேருந்து செடி 20,000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்கும். வாங்க.
50 ரூபாயிலேருந்து 20,000 வரைக்கும்.
20,000 ரூபாய்க்கு என்ன செடி இருக்கு?
அந்த துளசி செடி என்ன ரேட்டுங்க?
50 ரூபாங்க. இது கருந்துளசி, சாமிக்கெல்லாம் ஆகும்.
ஓகே. ம் ம்
சளி பிடிச்சா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம்.
வீட்டு வாசலில் வைக்கிறது இந்த துளசி தானே?
கஷாயம் வைக்கணும், வீட்டுக்கு வச்சுக்கலாம். கஷாயம் காய்ச்சி சாப்பிட்லாம்.
பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து என்ன செடி வேணுமோ நான் எல்லா செடியும் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு என்ன செடி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி போட்டிங்கன்னா அவங்க வந்து கொரியர் அனுப்பிடுவாங்க உங்களுக்கு. பக்கமாக இருந்தாலும் சரி, தூரமாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான செடியும் இருக்குது. இங்கே வந்து இல்லாத செடியே கிடையாது, எல்லா விதமான செடியும் இருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
நாட்டு துளசி. நீங்களும் வீடியோ எடுத்து தரீங்களா?
இங்கே பாருங்க,
அவங்க
வந்து எரியும்ல கேட்டு பாரு, பிள்ளைங்களோடய வருவாங்க.
பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு. எல்லா செடியும் இருக்குது. உங்களுக்கு தேவையான செடி எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் கடைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை.
ஃப்ரெஷ்ஷாக வரும்.
உரம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா வகையான விதையும் கிடைக்கும்.
தொட்டி
அப்படியே தான் இருக்கும்.
இந்த ரோஸ் நல்லாயிருக்கு அப்படின்னா எல்லோ நல்லாயிருக்கு. இதை நம்ம வீட்டில் வச்சா வருமா?
எல்லோ நல்லா இருக்கு. ஏன் வராது?
மண்ணில் வைக்கணும். உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா? மண்ணில் வைக்கணும். இதெல்லாம் தொட்டியில் வச்சா அவ்வளோலாம் வராது.
தொட்டிலையும் வச்சு நான்லாம் ஒரு ஒரு கூட பூ பறிச்சிருக்கேன். அவளுங்க தான் பராமரிக்காம கொண்டுட்டாங்க. தொட்டியில வச்சு
ரோஸெல்லாம் பராமரிப்புன்னா சூப்பரா பூக்கும். எங்க பொண்ணு வீட்டுல கன்னியாடியில சும்மா ஆகாத செடி அந்த புள்ள வந்தப்போ லோடு பண்ணல, பழைய செடி கிடந்துச்சு.
நான்லாம் ஒவ்வொரு தட்டு
எப்ப அந்த பழைய செடியை நான் எடுத்துட்டு போறேன்ப்பான்னு எடுத்துட்டு போனாங்க. போய் பாத்தீங்கன்னா இப்ப போட்டோ எடுத்து நேற்று அனுப்பியிருக்கு. 10 பூ 12 பூ பூக்குதுங்க.
இல்லக்கா, அப்படியே கொத்து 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 கொத்தா முளைச்சிச்சு. கொத்து கொத்தா ட்ரெயிலையும் ஒவ்வொரு தட்டு ஒவ்வொரு தட்டு பூ பறிச்சிருக்கேன்.
எல்லாம் மெயின்டெனன்ஸ் தான் பண்ணணும், வேற ஒண்ணுமே இல்லை. ரோஸுக்கு தண்ணி, உரம், மருந்து.
ஆனா இவங்க வந்து தண்ணி விடாம பூ செடியெல்லாம் கொண்டுட்டாங்க.
15 நாளைக்கு ஒரு முறை உரம் போட்டால் போதும் தானே?
15 நாளைக்கு ஒரு முறை உரம் போடணும்.
அப்படிலாம் கிடையாது, உரம் போட்டுட்டே இருக்கணும்லாம் கிடையாது.
15 நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடிக்கணும்.
அதை மண்ணை லூஸ் பண்ணி விட்டு நம்ம போட்டு எடுக்கணும்.
களை பறிச்சு களை லூஸ் பண்ணி விடணும்.
களை வட்டி எல்லாம் லூஸ் பண்ணி விடணும். அப்ப என்ன பண்ணலாம்?
என்ன கலர் எடுக்கிற?
என் பாப்பா தான் ரோஸ் செடி ரோஸ் செடிங்கிறா. அவளுக்கு அங்க சிகப்பு இருக்குது, வேற ஏதாவது எல்லோ பிங்க்கு அந்த மாதிரி.
நான் அந்த 70s rose தான் வச்சுருக்கேன்.
எந்த சவுண்ட்?
இந்த ஒயிட் அந்த செடியை வெட்டி உடையுது.
இந்த வெள்ளை கலரில் ரோஸ்.
இது ஒயிட்டா இருக்கு, அது
இந்த எல்லோ கூட நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நைட்டில் பார்க்கறது செவ்வந்தியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் பூக்குமா கலை?
ஆ
பூக்கும்ல பாருங்க. கலைமகள் வந்து எல்லோ கலர் ரோஸ் எடுத்துட்டாங்க.
இருங்க, நான் எடுத்து காட்டுறேன். நண்பர்களே, இங்க பாருங்க, நான் எல்லோ கலர் ரோஸ், நம்மள்ட்ட சிகப்பு கலர் ரோஸ் இருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால எல்லோ கலர் ரோஸ் மட்டும் எடுத்துக்கிறேன்.
நல்லா செவந்தி நல்லா இருக்கு இல்லைங்களா கலரு?
எடுங்க எடுங்க, நீங்க வாங்கலாம், எடுங்களேன், எடுங்க.
சூப்பராக இருக்குது.
எடுக்க நீங்க
அவங்க வீடியோவில் வரமாட்டாங்க.
இருங்க, இது பிடிங்க.
வீடியோ வர மாட்டாங்க.
வரல கலர்லையா?
இங்கே பாருங்க, கலைமகள் கண்ணுக்கு வந்து இது தெரியலையாமா.
ஆஹா, வேணாம் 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 வேணாம்,
அது வந்து மெரூன் கலர் இருட்டாயிருச்சு.
இருட்டாயிடுச்சு, அதனால மெரூன்.
கையெடு மெரூன் கலர். இதை வந்து பிளாக்கான்னு கேட்குது அம்மனி.
இருட்டுல தெரியலங்க. வாங்க போகலாம், நம்ம பகல்ல வந்து எடுத்துக்கலாம் அதெல்லாம்.
நாளைக்கு கூட வந்துக்கலாமா?
இது வேணா அவங்க கரெக்டா சூஸ் பண்ணி எல்லாத்தையும் இருட்டுலயே வச்சு எடுக்காதீங்க.
ஒரு செடி வாங்கியிருக்கோம்.
இந்த பக்கம் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு நல்லா கண்ணு தெரியும் பாருங்க.